எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் இந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை எந்த சம்பவத்தின் பொழுது சொன்னார் என்று சொல்லி பார்த்தால், அப்படி கொஞ்சம் மேல வசனங்களை நீங்க வாசிங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க போகிறோம், நீங்க வரப்போகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ராப்போஜனம் ஒன்றை ஆயத்தப்படுத்த சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுதுதான் ஆண்டவர் 13வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது நம்ம பார்க்கிறோம், நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள், நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று சொல்லி இயேசு சொன்னார். அப்ப இந்த 15ஆம் வசனம் நம்ம சொல்லுகிறது, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். அப்படின்னா ஒரு சாம்பிள் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு சொன்னார். நான் செய்தது போல நீங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் நமக்கு என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், ஏராளமானது. இதுல இந்த ஒரு காரியத்தை பேஸ் பண்ணி ஆண்டவர் சொல்லுவாரு. ஆனா நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் செய்த நன்மைகள் எண்ணி பார்த்தால் அது எண்ணக்கூடாதவைகளா இருக்கிறது. அது ஏராளமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளை அற்புதமா காக்கிறதே பெரிய ஒரு அற்புதம். அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன செய்தார்? நம்முடைய வாழ்க்கையில அவர் ஏராளமான காரியங்களை செய்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக அவர் தன் ஜீவனையே கொடுத்தாரே, நமக்காக அவர் பரிந்து பேசுகிறாரே, நம்மை அவர் மன்னித்தாரே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசு என்ன காரியங்களை எல்லாம் நமக்கு முன்மாதிரியா செய்துட்டு போனாரோ அதையெல்லாம் நாம் செய்யும்படி நமக்கு மாதிரியை காண்பித்திருக்கிறார். ஆகவேதான் சொன்னார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். இது எதை காண்பிக்கிறது சொன்னால், ஒருவரை ஒருவர் தாங்குங்கள், ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமங்கள் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுதும் இந்த இடத்துல ஆண்டவர் அந்த இடத்துல அவர் சீஷருடைய பாதங்களை எல்லாம் கழுவுகிறார். அந்த ராவிருந்திற்கு அப்பொழுதுதான் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு மாதிரியை வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டு சொல்லுகிறார். உங்க மாதிரியை காண்பித்தேன் என்று. நாமும் கூட கிறிஸ்து இயேசு நம்முடைய வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நாம் இந்த உலகத்திலே நாம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர் நம்மை மன்னித்தது போல மற்றவர்களை நாம் மன்னிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். அவர் சத்தியத்தை நமக்கு அறிவித்தது போல நாமும் சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க கடனாளிகளாக இருக்கிறோம்.
அவர் தன்னையே நமக்காக கொடுத்தது போல நாமும் பிறருக்காக, சகோதரருக்காக தன் ஜீவனையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோவான்ல பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் நம்முடைய சிநேகிதர்களுக்காக, வேண்டப்பட்டவர்களுக்காக ஜீவனையும் கூட கொடுக்க வேண்டும் என்று. இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அவர் எப்படியெல்லாம் நடந்து கொண்டாரோ அதன்படியே நாமும் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறதை பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்ய முடியும், உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். நான் என்ன செய்தேனோ அதையெல்லாம் நீங்களும் செய்யுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக அவதரித்து காத்திருந்தார். காத்திருங்கள். அவர் பரிசுத்தாவின் நல்லவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், ஞானஸ்நானம் எடுத்தார், பண்ணப்பட்டார். நாமும் அதை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தையே அவர் செய்தார். சுய சித்தத்தை ஒன்றையும் செய்யாமல் பிதாவின் சித்தத்தையே அவர் நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். நாமும் பிதாவின் சித்தத்தை அறிந்தவர்களாக அதை நிறைவேற்ற நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையின்படியே ஆண்டவர் நமக்கு என்னெல்லாம் வச்சுட்டு போனாரோ, என்னெல்லாம் முன்மாதிரியா வச்சுட்டு போனாரோ, அந்த மாதிரியின்படியே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொன்னார். நான் இப்போ செய்யறதை செய்வான், இதை விட பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லி போனதை பார்க்கிறோம். வெறும் அற்புத அடையாளங்களுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை நிமித்த பாடுகளை சகிக்கிறதற்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த நாளிலும் நாமும் கூட வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி நாம் ஆராய்ந்து வாசிப்போமானால், அதை நிறுத்தி நிதானித்து வாசிப்போமானால் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். என்னை போல மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினார் என்று சொல்லி நாம் ரோமர்ல பார்க்கிறோம். அதை போல நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எப்படி நடந்து கொண்டாரோ, என்னென்ன மாதிரிகளை நமக்கு முன்பாக வைத்து போயிருக்கிறாரோ அதன்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் நாமும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆண்டவருடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவதாக காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த நாளில் கர்த்தருடைய வசனத்தின்படி நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி மாதிரியை, அதாவது தாழ்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மாதிரியை காண்பித்தார். அதன்படியே நீங்களும் இருங்கள் என்று சொல்லி அவர் கடந்து போனார். நாமும் கூட இந்த உலகத்திலே வாழும் பொழுது இயேசுவை மாதிரியாக கொண்டு அவரை நாம் வெளிப்படுத்தி அவரை போல நாம் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக.